ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். இன்றைக்கி எல்லாருக்குமே அன்பான ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னாக்கா, இப்போ எல்லாம் வந்து நிறையா பேருக்கு உடம்பு சரியில்லாத போயிடுது. ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ணணும் அப்படின்னாவே அவங்களுக்கு வந்து இன்னும் பாதி பயம் அதிகமாகி அவங்களுடைய நோய் வந்து இன்னும் அதிகமாகிடுது. அதனால் எதுக்குமே பயப்படாதீங்க, எதுவுமே நம்ம கையில் கிடையாது. உங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி வந்து பயமாக இருந்துச்சு அப்படின்னாக்கா நம்மளுடைய விவேகானந்தரை நினச்சிக்கோங்க, ஏன் நம்மளுடைய சுனிதா வில்லியம்ஸை நினச்சிக்கோங்க. ஏன் அப்படின்னாக்கா இந்த 59 வயதில் அந்த அம்மா வந்து விண்வெளிக்கு போயிருக்காங்க. அது வந்து ஒரு 9 நாளில் திரும்பி வந்துடுவாங்க அப்படின்னாக்கா அங்கே வந்து ஒரு தலைவலி, காய்ச்சல், சளி ஏதோ ஒன்று உடம்பு முடியல, திடீர்னு வந்து அவங்களால அங்கே இருக்க முடியல அப்படின்னா கூட உடனே புறப்பட்டு இங்கே வர முடியாது அப்படிங்கிற மன தைரியம் வந்து அவங்களுக்கு இருந்திருக்கு. அப்படிங்கிறதுனால தான் இந்த 9 மாதங்களுமே வந்து அவங்க வந்து விண்வெளியில் ஓட்டியிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது எவ்வளோ மன தைரியம் இருந்திருக்கணும் அவங்களுக்கு. அவங்களும் நம்மளை மாதிரி மனிதர்கள் தான், ஆனாலுமே மன தைரியத்தோடு இருக்காங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா, இப்போ வந்து நம்ம இங்கேருந்து விண்வெளிக்கு போகிறோம், நம்ம திரும்பி வருவோமா திரும்பி வரமாட்டோமா அப்படிங்கிற எந்த விதமான உத்தரவாதமுமே கிடையாது. ஆனாலுமே வந்து நம்ம சாதிக்கணும், நம்ம வந்து போய் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வயசில் அவங்க ஆர்வமாக அங்கே போய் இருந்திருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது நம்மளாம் வாழ்க்கையில் என்ன சாதிச்சிருக்கோம் அப்படிங்கிற எண்ணம் வந்து நம்ம எல்லாருக்கும் வந்துச்சு அப்படின்னாக்கா நம்மளுடைய நோய் வந்து நம்மளுக்கு பெருசாக தெரியாது. உடம்பு அப்படின்னாக்கா அதுக்கு 1008 வியாதிகள் வரத்தான் செய்யும். அதுக்காக நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போய் டாக்டருங்க சொல்கிறதெல்லாம் வந்து நீங்கள் ஐயோ நம்மளுக்கு பெரிய வியாதி வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னாக்கா அந்த நோய் வந்து பெருசாகிடும். ஓ இதுதானா வியாதி அப்படின்னு சொல்லி அதை அசால்ட்டாக விட்டுட்டீங்க அப்படின்னாக்கா அந்த நோய் வந்து அடடா இவங்க நம்மளை மதிக்கவே மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோய் நம்மளை விட்டு ஓடி போயிடும். அதனால் வந்து எல்லோரும் தைரியமாக இருங்க. எதனால் இப்போ இதை சொல்கிறேன் அப்படின்னாக்கா, நிறையா எனக்கு தெரிஞ்சு இப்போ நான் சமீபமாக வந்து ஒரு 35 வயசு பையன் ஒருத்தர் வந்து அவருக்கு வந்து ஹார்ட்டில் ஏதோ பிரச்சனை இருக்குது, ஆன்ஜியோ பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செக் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டார். மறுநாள் காலையில் வந்து ஆன்ஜியோ பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஆன்ஜியோ பண்ணும்போது நம்மளுக்கு ஏதாவது பெரிய வியாதி இருந்துட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அந்த பயத்திலே வந்து அவருக்கு ப்ரெஷர் அதிகமாகி அவர் வந்து இறந்துட்டார். இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து 2 குழந்தைங்க இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது வந்து நம்மளுடைய முதல் எதிரியே வந்து நம்மளுடைய பயம்தான். விவேகானந்தரை நினச்சி பாருங்கள், அவருக்கு வந்து உடல் அளவில் வந்து நிறையா பிரச்சனைகள் இருக்குது, வீசிங் ப்ராப்ளம் இருக்குது, அவருக்கு வந்து ப்ரெஷர் இருக்குது. ஆனாலுமே வந்து இது எல்லாத்தையும் தூக்கி போட்டு இவர் இதனால் வந்து அவருக்கு எந்த லாபமுமே இல்லை. உலகத்துக்கு வந்து ஆன்மீகத்தை பரப்பணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. அவர் படித்த படிப்புக்கு அவர் நல்லா தொழில் செஞ்சு நல்லா சம்பாரித்து நல்லபடியாக இருந்திருக்கலாம். ஆனாலும் எல்லாத்தையும் தூக்கி போட்டு தன்னுடைய குருவுக்காக தன்னுடைய நாட்டுக்காக வந்து அவர் இவ்வளோ தூரம் தியாகம் பண்ணியிருக்காரு. இதே மாதிரி தான் சுனிதா வில்லியம்ஸும் இப்போ இந்த வயசில் அவங்க சாதிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அவங்களுக்கு உண்டான வருமானத்தை வச்சு அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். ஆனாலும் நம்ம நாட்டுக்காக ஏதாவது ஒன்று செய்யணும், இந்த பூமியை பிறந்த பூமிக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ வயசுலேயே அவங்க போய் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற இவங்களெல்லாம் நினச்சாவே நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக தன்னம்பிக்கை வந்துடும். அதனால் எப்போவுமே தன்னம்பிக்கையை மட்டும் விடாதிருங்க. நம்மளுக்கு கிடச்சிருக்க இந்த ஒரு வாழ்க்கையை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருங்க. நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வழி சொல்கிறேன். இதை செஞ்சு பாருங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வந்து அறிவாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, அதை வந்து அடுத்தவங்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்கும்போது உங்கள் மனசுக்குள்ளார வந்து ஒரு சந்தோஷம் வரும். இந்த சந்தோஷம் உங்களுக்கு பழகிடுச்சு அப்படின்னாக்கா இது வந்து உங்களுடைய வியாதியை வந்து சீக்கிரமாக துரத்திடும். ஒரு பொருளை நீங்கள் அடுத்தவங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அது நஷ்டம் இல்லாத வகையில் இருந்தது அப்படின்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை கொடுக்கலாம். அதுவும் இல்லாதவங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னாக்கா அது வந்து இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செய்ய செய்ய வந்து உங்களுடைய மனசும் வந்து அமைதியாகிடும், உங்களை விட்டு எல்லா நோயும் ஓடி போயிடும். என்னடாது பொழுதுனிக்கு சுனிதா வில்லியம்ஸையும் விவேகானந்தரையுமே சொல்கிறாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. விவேகானந்தரும் தன்னுடைய சின்ன வயசில் தான் முக்தி அடைஞ்சார். சுனிதா வில்லியம்ஸை பார்த்ததும் நான் ஏதோ ஒரு 40-45 வயசு இருப்பாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் 59 வயசு ஆகுது அவங்களுக்கு. அவங்க கூட இருந்த புட்ஸ் வில்மோர் அவருக்கும் வந்து 62 வயசு ஆகுது. இந்த வயசுலேயும் சாதனை புரியணும் அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் வந்து அவங்களும் நம்மளை மாதிரி மனிதர்கள் தான். அவங்களுக்கும் எவ்வளோ வந்து உடம்புல பிரச்சனைகள் இருக்கும், அது எல்லாத்தையும் தூக்கி போட்டு சாதனை அப்படின்னு வரும்போது நம்ம உடம்பு அதுக்கு வந்து பழகிடுமா, நாமளும் ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்பி நம்மளுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக அமைச்சிக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.